எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
எத்தனை முறை போட்டியாவது எனக்கு காலம் இருக்கே, இப்ப இன்னைக்கு ஒண்ணும் சொல்ல முடியாது. அமர் கொடியெல்லாம் அறிமுகப்படுத்துறோம், அப்புறம் நாங்க பேசுறோம். அறிமுகப்படுத்துறதுனாலே நாங்க பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. நமது மாநிலத்தின் முக்கிய தலைவர்கள் திரு நாராயண திருப்பதி, அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் என்னோடு இருக்கிறார்கள். இன்றைய தினம் ஒரு முக்கியமான தினம். பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கையின் பயிற்சி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செப்டம்பர் ஒன்றிலிருந்து உறுப்பினர் சேர்க்கை நடைபெற இருக்கிறது. நாடு முழுவதும் உறுப்பினர் சேர்க்கையை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்து செல்கிறது. இதில் முதல் உறுப்பினராக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இணைய இருக்கிறார்கள். ஆக தமிழகத்தில் முதல் உறுப்பினராக அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் இணைய இருக்கிறார்கள். ஆக செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஒரு மிகப்பெரிய உறுப்பினர் சேர்க்கை இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி அந்த ஒரு மாதம் முழுவதும் எங்களது முயற்சி முன்னெடுக்க செல்கிறோம். ஆக ஏறக்குறைய முதல் நாளிலேயே பத்து லட்சம் உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும் என்று பணியாற்ற இருக்கிறோம். முழுவதுமாக எங்களது இலக்கு ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்ற இலக்கோடு பணியாற்ற கொண்டிருக்கிறோம். மம்தா பானர்ஜி அவர்கள் ஆட்சியின் கீழ் இருக்கின்ற மேற்கு வங்கத்தில் ஒரு மருத்துவ மாணவியின் உயிரிழப்பு எந்த அளவிற்கு உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல, ஆக உடற்கூறு ஆய்வுக்கு ஏறக்குறைய ஒன்றரை மணியிலிருந்து நான்கரை மணி நேரத்தில் நான்கே முக்கால் மணி நேரம் ஆகியிருக்கிறது. அதற்கு பிறகு எட்டே முக்கால் மணிக்கு தான் அந்த உடலை பெற்றோரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். பத்தே முக்கால் மணிக்கு தான் எஃப்ஐஆர், ஏறக்குறைய பத்திலிருந்து பத்தே முக்கால் தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மிக மோசமாக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் அந்த தலைமை மருத்துவருக்கு உடனே வேறு இடத்தில் அவர்கள் பதவியும் அளித்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் உள்ள கொடுமை என்ன என்றால், அவர்களின் மம்தா பானர்ஜி கட்சியை சார்ந்த அமைச்சர்கள், தலைவர்கள் ட்விட்டரில் பதிவிடுவது மிகுந்த வேதனையை அளிக்கிறது. சக்கரவர்த்தி என்ற ஒரு தலைவர் அங்கே உள்ளவர் போடுகிறார், இந்த போராட்ட மருத்துவர்கள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கணும், ஒருத்தவங்க ஒருத்தவங்க கூட விளையாடணும், ஒருத்தவங்க ஒருத்தவங்க கூட அரட்டை அடிக்கணும் அப்படின்றக்காக மருத்துவ மாணவர்கள்லாம் போராட்டம் நடத்துறாங்கன்னு கொச்சைப்படுத்தி இருக்கிறார். இன்னொருவர் சொல்கிறார், இந்த போராட்டம் செய்பவர்கள் எல்லாம், இன்னொரு உறுப்பினர், போராட்டம் செய்பவர்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லை, அரசியல் செய்வதற்காக போராடுகிறார்கள், இவர்கள் வேலையை புறக்கணிக்க வேண்டும், வேலையை சோம்பேறித்தனமா இருக்கணும்னு அவங்க வேலையில க போராட்டத்துல கலந்து கொள்கிறார்கள் என்று. இன்னொன்று, பெண் எம்பி இந்த பத்திரிகையில வரதெல்லாம் சும்மா, பத்திரிகையில சொல்ற மாதிரி கொடுமைப்படுத்தப்படல. கொடுமைப்படுத்தப்படவில்லை என்றாலும் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், சிதைக்கப்பட்டிருக்கிறார், உயிரிழந்திருக்கிறார். இதை கூட நீங்கள் எல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் இவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. அதனால்தான் நான் நேற்று கூட சொன்னேன், மருத்துவர்களை ஒரு அக்லி வியோட பார்க்காதுங்க, காட்லி வியோட பாருங்க அப்படின்னு சொல்லி. ஆக மேற்கு வங்கம், ஒரு பெண் முதலமைச்சரை கொண்ட மேற்கு வங்கம் ஒரு பெண்ணை, ஒரு பெண்ணின் உயிரிழப்பை இந்த அளவிற்கு கொச்சைப்படுத்தி கொண்டிருப்பது நமக்கெல்லாம் வேதனை அளிக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரிதான் தமிழகத்துல கிருஷ்ணகிரியில இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அங்கே பர்கூர்ல அங்க என்எஸ்எஸ் பயிற்சிக்கு போன ஒரு மாணவி, அவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார் பள்ளியில இருக்கும்போது. அதனால இப்பொழுது என்ன சொல்கிறார்கள், பயிற்சி மருத்துவர் பயிற்சிக்கு வரும்பொழுது பெண் ஆசிரியர்களோடு பெண்கள் செல்ல வேண்டும், ஆண் ஆசிரியர்களோடு ஆண்கள் செல்ல வேண்டும், பெற்றோர்களிடம் நிச்சயமாக அவர்களுக்கு அனுமதி பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆக இந்த பெண்ணியவாதிகள் என்று பேசுபவர்கள் நாகரீகம் என்று எதையெல்லாம் வரம்புகளை மீறினார்களோ இன்று வரம்புக்குள் குழந்தைகளை வைத்து பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. இன்று ஆண் ஆசிரியர்களோட பெண் குழந்தைகளை விட முடியாத ஒரு சூழ்நிலை, மிக கொடூரமான சூழ்நிலை. சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலம் கழித்து வந்திருப்பது உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடியது. அதனால் சமூகமும் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். பெண்களுக்கு பெண் குழந்தைகளை எப்படி கண்டித்து வளர்க்கிறார்களோ அதே போல ஆண் குழந்தைகளையும் கண்டித்து வளர்க்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தமட்டில் பாரதிய ஜனதா கட்சி வேகமாக வளர்ந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் எங்களது உறுப்பினர் சேர்க்கை. இந்த உறுப்பினர் சேர்க்கை மிக வெற்றிகரமாக அனைவரும் ஈடுபட்டு மிக வெற்றியை பெறுவோம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ராகுல் காந்தி டாக்ஸில போனாராம். ஏன்னா டாக்ஸி டிரைவர்களோட பிரச்சனையை தெரிந்து கொள்வதற்காம். ஏற்கனவே பல ஆண்டுகள் ஆட்சியில இருந்து சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி எட்டு வருஷத்திற்கு பின்பு எதிர்கட்சி தலைவர் இப்பதான் டாக்ஸி டிரைவரோட பிரச்சனையை தெரிந்து கொள்கிறார்கள் என்றால் அவர்களின் சமுதாய அக்கறை எப்படி இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே ராகுல் காந்தி அவங்க கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்தாரு. அவர்களின் பிரதம மந்திரியை வழிகாட்டும் அளவிற்கு அவர் உயர்ந்திருந்தார். ஆனா இன்னைக்குதான் டாக்ஸிக்குள்ள போய் டாக்ஸி டிரைவரோட பிரச்சனை இன்னைக்குதான் தெரிந்து கொள்கிறார்கள் என்றால் இந்த நாட்டு மக்களின் பிரச்சனைகளை என்னைக்கு தெரிந்து கொள்வார்கள்? அதே மாதிரிதான் ராகுல் காந்தி கிட்ட இந்த பெண்ணின் பிரச்சனையை பற்றி கேட்கும் பொழுது திசை திருப்புகிறீர்களா என்று கேட்டிருக்கிறார்.